ஓர் அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காக மாறுது. சரிங்களா? அப்போ வந்து வட்டி வீதம் ஆர் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. இது வந்து எதுவுமே கொடுக்கல இல்லையா? அப்போ வந்து தனி வட்டின்னு எடுத்துக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி தனி வட்டி கொடுத்துட்டு இந்த மடங்கு, சரிங்களா? இந்த மாதிரி மடங்கு வந்தாலே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா, என்ஆர் ஈக்குவல் டு எவ்வளோ மடங்கு இருக்கோ அதோட 1 கழிச்சிக்கணும். 2 மடங்காக 1 கழிச்சிங்க அப்போனா வரும் 1, அது கூட வந்து 2 0 சேர்த்துக்கணும். சரிங்களா? சப்போஸ் 3 மடங்கு தான் என்ன பண்ணணும், இது கூட 1 குறைச்சிங்க, இப்போ 2, அப்போ 2 0 சேர்த்துப்போம் நம்ம. சரிங்களா? இங்கே வந்து 2 மடங்கு தான் கொடுத்துறாங்க, அப்போ 1 குறைச்சிக்கங்க, அது கூட 2 0 சேர்த்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி வருமா? அப்போ என்ஆர் ஈக்குவல் டு 100ன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேள்வியில் வந்து 1 எண்ணெய் கொடுத்துட்டு 6 கேட்பாங்க. சரிங்களா? இல்லைன்னா 6 கொடுத்துட்டு எண்ணெய் கேட்பாங்க. இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொடுத்துட்டு 6 கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ என்னோடய வேல்யூ என்னது 4. இப்போ 4 இன்ட்டு ஆர் ஈக்குவல் டு 100ன்னு இருக்குமா? இந்த 4 இப்படி வந்தால் டிவைடில் தான் வரும் இல்லையா? அதனால் வந்து நம்ம அப்படியே கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணோம்னா கிடைக்கும் 25. அப்போ ஆர் ஈக்குவல் டு 25 தான் வந்து ஆன்சர். இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷனுக்கு ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள்.